ஓ, ஒரு மாடோட ஒரு மாடெல்லாம் அட்டிப்பட்டு இப்போ ஆரம்பமாயிட்டு பாருங்க.
மதுபான வகைகள் ஒன்றுமே பாவிக்கிறது.
மதுபான வகைகள் தடை செய்ய.
எல்லாம் புட்டண்டு மாடுகள். ஓ, இந்த பாருங்க பாருங்க, என்ன இடிக்கிறேன் நினைக்க
இப்போ வின் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் பிச்சு தள்ளி கொண்டு
அரசாங்கம் மாற அந்த மிருகவத சட்டத்துக்கு கீழே.
கொண்டு போகிறோம். வண்டியில இல்லாம இந்த மாடு கலட்
மாடுகளை பாருங்க, திமிரி கொண்டு போறதை தான் நீங்க மேலே இருந்து
100க்கும் மேற்பட்ட சோடிகள் வந்திருக்கு. இன்னுமே
அந்த இல்லை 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 உங்க கொடிகளை எல்லாம் பிரட்டி கொண்டு
முதல் சவாரி விட்டு தங்கப்பம் அடிச்ச மாடு.
புலம்பெயர் ஒருவர்கள் கூடி இதை பார்க்க முடியாத நேரில பார்க்க.
போட்டிக்காக வழங்கப்படுகிற பரிசு பாருங்க. புதிய துவிச்சக்கர வண்டியெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்க. வணக்கம் முருகலே, நாங்கள் தான் உங்களோட Yarl Brothers. நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாதகல்ல நடக்கிற சவாரி திடலுக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்து சவாரி போட்டிகள் நடக்க போகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான சவாரி போட்டிகள் நடக்க போகிறது. அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியில் உங்களுக்கு காட்ட போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நாங்கள் இதுக்கு முதல் வந்து பூவனோடையில் வட்டுக்கோட்டையில் இருக்க பூவனோடையில் நடந்த மாட்டு சவாரியை வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த காணொலிக்கு நிறைய பேர் நல்ல சப்போர்ட் தந்திருந்தீங்க. அதை மாதிரியே இந்த முறையும் இங்கே என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக வந்திருக்கிறோம். பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம் இந்த காணொலியில். அதோட மறக்காமல் எங்களோட வீடியோ பார்க்குறவங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்க்கணுமெண்டா பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே பாருங்க, பெரிய ரக வாகனத்துல தான் மாடுகளும் சவாரி வண்டிகளும் வந்து கொண்டிருக்குது. அதைத்தான் நீங்க இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது என்னென்னா, இன்றைய மாட்டு சவாரிக்கான அந்த வண்டிலும் காளை மாடுகளும் வந்து இறக்கி கொண்டிருக்கிற காணொலி தான் நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்கோ. சவாரி மாடுகளை வந்து இறக்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க. நார்மலாகவே உள்ளுக்க சூம் பண்ணி காட்டுங்க, அதுக்கு மாடுகள் வந்திருக்கிறத காட்டிக்கொள்ளும். சவாரி மாடுகளை வந்து இறக்கி கொண்டிருக்கிற காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க.
இப்போ நாங்கள் வந்து இறங்கி இப்போ நேரம் வந்திருக்கும். ஆனால் பாருங்க, அந்த அதுக்குள்ளேயே வந்து ஒரு 20-30 சோடி மாடுகள் வந்து களத்தில் வந்திருக்குது. இனி இதோ இந்த போட்டி தொடங்கிக்க அது வந்து நிறைய பயங்கரமான போட்டியாக தான் இருக்கும். அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு சிறந்த காணொலியாக இருக்குமென்று நாங்கள் நம்புகிறோம். பாருங்க, இப்போ பாருங்க, அந்த மாடுகளை வந்து கொண்டு போய் நம்ம அந்த காளைகளை வந்து அந்த போட்டி நடக்க போகிற இடத்துக்கு வந்து அதை கொண்டு செல்லினோம். அந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. நீங்கள் பாருங்க, அந்த மாடுகளுக்கான பயிற்சிகள், ஓட்டத்துக்கான பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கணும். அதை நீங்கள் அந்த காணொலியில் பார்க்குறீங்க பாருங்க.
அதுலயுமே சவாரி மாடுகள்ல வந்து பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கும் பாருங்க. ஒவ்வொரு ஒரு எழுத்துக்கள்ல பெயர்கள் எல்லாமே பொறிக்கப்பட்டு கொம்புகளுக்கெல்லாம் வர்ணம் பூசி நிலைமையில நல்ல ஓட்ட பாருங்க. சின்ன ரெண்டு படியங்களை பாருங்க, அந்த மாடை பாருங்க, சவாரி மாட்டை வாழை தூக்கி கொண்டு மூசி மூசி கொண்டு வார காணொலியை தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கீங்க.
அப்படியே மங்கள விளக்கேற்றலுக்காக தலைவர் விளக்கேற்றி, அடுத்ததாக பிரதம விருந்தினரும் விளக்கேற்றி, அதனை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இளைஞர் கழக தலைவருக்கு வந்து பொன்னாடை போர்த்து கௌரவித்து அடுத்த நிகழ்வாக நிகழ்வு ஆரம்பமாகிறது.
இதில் வேறங்க மாடுகளை கூப்பிட்டு சவாரிக்கு ரெடி பண்ணி கட்ட போயிடும் பாருங்க. வண்டியில் மாடுகளை சேர்த்து கட்ட போயிடும். சவாரி மாடுகள் வந்து அந்த ஏரிக்குள்ள லொக் பண்ணி கட்டிக்கணும் பாருங்க. வண்டிலுக்கும் மாட்டுக்கும் கலராத மாதிரி லொக் பண்ணி கட்டிக்கணும் பாருங்க. கைத்தால தான் கட்டிக்கணும், சரியான இறுக்கமாக கட்டுவினோம்.
இதில் முதலாவது சுற்றுக்காக 5 சோடி மாடுகள் வந்து இப்போ தயாரான நிலையில் இருக்குது. அதுக்காக ரெடி பண்ணி அதை செலுத்துறவர் கூட அதில் ஏறி இருக்கிறது இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க பாருங்க. இப்போ இன்னும் ஒரு சற்று நேரத்தில் இந்த முதலாவது சுற்று வந்து ஆரம்பிக்க போகிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. முதலாவதுக்கு தயாரான நிலையில் இருக்குது. அங்கே நிற்கிற வெற்றி கொடியை காட்டின உடனே வந்து இந்த மாடுகள் வந்து முதலாவது சுற்றை தொடங்க போகிறேன். தொடங்கிட்டு பாருங்க, எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க. மாடுகள் வந்து அந்த வண்டியில் பூட்டுறதுக்கே விடாமல் திமிரல்ல நிற்கிது. எப்போ விடுவினோம் எப்போ இதால் ஓடலாம்ன்ற மாதிரி தான் நான் அதை பார்த்து கொண்டு நிற்கிறது பாருங்க. இப்போ ஆரம்பமாயிட்டு பாருங்க. இந்த வாளுகளை எல்லாம் தூக்கி விட்டு பாருங்க, எவ்வளோ வேகமாக போய் கொண்டிருக்கிறத பாருங்க. இங்க பாருங்க பாருங்க, அந்த மாடு அங்கால குழம்பி அந்த இல்லை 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 உங்க கொடிகளை எல்லாம் பிரட்டி கொண்டு அங்கே போகுது. அங்கே ஆரம்பத்துல இருந்து வந்து கொண்டு இருக்குது பாருங்க மாடுகள். அதை நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, எவ்வளோ வேகமாக மாடுகள் வந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. மாடுகள் வந்து கொண்டு பாருங்க, சரியான வேகத்தில் வந்து கொண்டு பாருங்க. இறுதி முடிவிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்குது பாருங்க. அதில் தெரியும் பாருங்க எந்த மாடு எந்த மாடு.
இவெல்லாம் முதல் சவாரி விட்டு தங்கப்பம் அடித்த மாடு.
முதல் சவாரியில தங்கப்பதக்கம் அடிச்சது.
தங்கப்பம் அடிச்ச நீர்வேல்.
எந்த இடத்துல அடிச்சது? நீர்வேலியில. இதுக்கு பேர்கள் எல்லாமே வச்சு கூப்பிடுவீங்களா?
இவர் பூஜ்ஜியம் ரெண்டு பேரும்.
பூச்சன்.
ம்.
பூச்சன் ரெண்டு பேர். ஒவ்வொரு மாடலுக்குமே ஒரு ஒரு பேர் வச்சிருப்பீங்க, அப்படித்தானே?
ஆ ஆ.
இதை பாருங்க மாடுகள் வந்து ஓ இது மாடோட ஒரு மாடெல்லாம் அட்டி போட்டு பாருங்க. வண்டிகள் எல்லாம் பிட்டண்டு மாடுகள். ஓ ஓ ஓ ஓ பயங்கரமா மாடுகள் இழுபட்டு கொண்டு போகுது.
ஓ வண்டி
வண்டியில் இல்லாமல் இந்த மாடு கலட்டி கொண்டு போகுது பாருங்க. அந்த காட்சியை நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்க பாருங்க.
இதில் பாருங்க, இந்த வீடியோவில் பார்க்குற இந்த இவர் தான் இந்த காளைகளை ரெடி பண்ணி கொண்டு வந்த அண்ணே. அவர் பாருங்க, இந்த டிஷர்ட்டில் கூட பாருங்க, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா, அவ்வளோத்துக்கு இந்த சவாரி வண்டில் சவாரிகளில் வந்து ஊருக்கு போனாக்கெல்லாம் அணிவே.
வணக்கம் அண்ணா, எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
வணக்கம். நாங்கள் மட்டு
மட்டுவில இருந்து வாரீங்க. மட்டுவிலன்றதானே?
பண்டிதத்தில் ஜம்மங்க சாகச்சேரி.
Right right. அந்த பொங்கல் எல்லாம் நடக்கிற கோயில் இல்லைண்ணே, பண்டித்தலச்சி அம்மன் கோயில்.
ம்.
எவ்வளவு எப்போ வலிக்கிட்ட நீங்கள்?
நான் இப்போ வந்து
அதான் விடியவே வலிக்கிட்டீங்களா இல்லாட்டிக்கு எத்தனை மணிக்கு வலிக்கிட்டீங்க?
ஓ விடிய 10 மணிக்கு எல்லாம் ரெடி ஆகி இங்கேருந்து வருவோம்.
இங்கே வந்து வலிக்கிட்டீங்க.
ம்.
எவ்வளோ காலம் இந்த சவாரி செய்து கொண்டிருக்கிறீங்க?
சின்ன வயசுல இந்த செய்து இருக்கோம்.
சின்ன வயசுலேருந்தே செய்து கொண்டிருக்கிறீங்க. இந்த டிஷர்ட் வந்து இப்போ இந்த சவாரிக்காண்டி அடிச்ச நீங்களோ?
ஓ சவாரிக்காண்டி எங்கிட்ட பஸ் அடிக்கிட்டு வந்து.
இந்த உங்களுக்கு பஸ் அப்படி எல்லாம் இருக்கு.
ஓ
ரைட் ரைட். நீங்கள் வந்து எவ்வளோ காலம் சவாரிகளுக்கு போறீங்க?
நான் இப்போ கொஞ்சம் காலம் தான் போகிறேன். ஒரு 2 வருஷமாக நான் போகிறேன்.
2 வருஷமா வந்து கொண்டிருக்கிறீங்க.
ம்.
நீங்கள் பார்த்த அனுபவத்துல என்ன, இந்த 2 வருஷம் அனுபவத்துல மாடுகள் வந்து ஆக்களுக்கு சவாரி ஓடைக்க வந்து மாடுகள் வந்து ஆக்களை அடிச்சு விழுத்தின மாதிரி சம்பவங்கள் இருக்கா?
ஓ அடித்து விழுத்துற சம்பவம் இருக்குது. போன பட்டுக்கோட்டையில் ஒரு ஆள் அடித்து விழுத்தின சம்பவம் இருக்குது.
அடிச்சு விழுத்தின
ம். அடித்து விழுத்தி அந்த இடத்துலயே ஆள் மயங்கி விழுந்தது.
ஆள் மயங்கி விழுந்துட்டு. அப்படியெல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்.
ம். வண்டில்களை பிறலும் இடையில இந்த துளாயெல்லாம் முறிச்சு ஓடும் வண்டில்.
துலான்றது வந்து அந்த முன்னும் கட்டி இருக்கிறதெல்லாம் முறிச்சு ஓடுமா?
ஓ
அவ்வளோத்துக்கெல்லாம் டேஞ்சரான விஷயங்களும் இருக்கு.
அப்படிலாம் கடும் வேகங்களான மாடுகள்.
மாடுகள் கடும் வேகத்துல போகும். சரியான டேஞ்சரஸான வேலைகளுமே இருக்கு. என்ன இதுல
ஓ உயிருக்கு ஆபத்தானது தான்.
உயிருக்கு ஆபத்தான வேலை தான். ஆனால் நீங்கள் தமிழர் பாரம்பரியம் பண்றதுக்காண்டி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீங்க, அப்படித்தானே?
ம். ஆமாம். குளமெல்லாம் நான் கொண்டு வந்த மாடெல்லாம் இவை தான்.
இதுல இருக்கிறதெல்லாம் நீங்க கொண்டு வந்த மாடுகள் தான்.
ஓ
இதுகள் வந்து இந்த கொம்புக்கு வந்து வர்ணம் பூசிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு?
இதுனா கோயில் திருநீர்கள் தானே.
கோயிலுக்கு கொண்டு போய் திருநீர்கள் பூசி கொண்டு வர்றேன் நான்.
ஆ ஆ
உங்களோட காணொலி தான் முதலுமே காட்டியிருந்தாங்க. அந்த வண்டில் சில்லுகள் வந்து பொருத்துறது, அச்சாணி பூட்டுறது, அதெல்லாம் காட்டியிருந்தாங்க.
ம். ஆ
மகிழ்ச்சியா இருந்தது. எவ்வளவு காலம் இந்த மாடு வளர்க்குறீங்க நீங்க?
இல்லை சொல்ல எவ்வளோ காலம் மட்டும் சொல்ல தெரியல.
எவ்வளோ காலம்னு உங்களை சொல்ல தெரியல, கனகாலமா இருக்கேன் நான்.
ஓ
போட்டியெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணி தந்திருக்கோம்னு நம்புறோம். வேணுண்டா உங்களோட காலையில பார்க்கவே பயங்கரமா தான் நிக்குது.
ஓ
ஏன்னா மட்டும் இருந்து வாரீங்கண்டா அப்புறம் என்ன, இனி தொடர்ந்துமே இப்படி நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்குதா?
ஒவ்வொரு ஞாயிறும் நடந்து கொண்டு இருக்கு.
ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு இடத்துல நடந்து கொண்டு இருக்கும், அப்படித்தானே?
ஓ ஒவ்வொரு இடத்துல நடந்து. ஓ இந்த சவாரி முடியக்க இதில் அனௌன்ஸ் பண்ணுவீங்க.
வார ஞாயிறு இனித்தான் உங்களுக்கு தெரியுமா? எங்க நடக்க போகின்றதை அனௌன்ஸ் பண்ணிடும், அப்படித்தானே?
ஓ அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஓ மற்ற குரூப் வாட்ஸ்அப் குரூப் வழியே போடணும்.
வாட்ஸ்அப் குரூப்புகளில் வரும்.
ம்.
இந்த மாட்டுச்சவாரில் வந்து வார ஞாயிறு நடக்க போகுதுண்டா நீங்க வந்து
எத்தனை நாளைக்கு முதலே பயிற்சியில ஈடுபடுவீங்க?
கிழமையில 3 நாள் பயிற்சி நடக்கும். அதில் ஒரு நாள் கடல்லையும் விட்டு குளிக்க பார்க்குறது, இல்லாட்டி நீந்த விடுறது, அதுவும் பயிற்சி தான்.
கடல்ல கொண்டே நீந்த விடுறது அப்படித்தானே?
இல்லாட்டிக்கு வயலில் உழுது பயிற்சி கொடுக்குறது.
அதுவுமே ஒரு பயிற்சி தானே?
மற்றது ஒரு தெரு பூட்டு ரோட்டில் பூட்டி கிணறு சுற்றி விட்டு கொண்டு வாரது, அதெல்லாம் ஒரு உடலுக்கு ஒரு பயிற்சி.
பயிற்சி. நீங்க கொண்டே அந்த சவாரி திடல்ல வந்து பயிற்சி நடக்காது.
அப்படி இல்லை, இதில் ஓடிக்கொண்டிருக்கிற மாதிரி கண்டுலேருந்து பழக்கேக்க தான் கொண்டே சேரத்தில் பழக்கி வந்து கொண்டே இப்படியான மாடுகளை கவுர்றது.
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான மாடுகள் வந்து அப்படி பழக்க தேவையில்லை.
இல்லை இல்லை, அவைக்கு வந்து பயிற்சி தான், உடல் பயிற்சி.
கிழமையில 2 நாளைக்கு பீச்சில் ஒன்றே எல்லாம் நடக்கும்,
2-3 நாள். ஓ, 2-3 நாளைக்கு நடக்கும் பயிற்சி ஆக்களுக்கு.
பயிற்சி நடக்கும்.
மற்றபடி ஆக்கள் பயிற்சி மாதிரி தான் ஒரு நாள்.
நீங்க வந்து இது முதல்ல எதுவும் உற்சாகமானம் அப்படி எதுவும் பிறக்குவீங்களா?
இவைக்கு குளுக்கோஸும் பென்னடோல் மற்ற தேயிலை சாயம் மற்ற பிளேன் சோடா அவங்க வந்து பிறக்கிறது.
பரவாயில்ல, தேயிலை சாயம் தான் பிறக்கிறது தானே. மற்றபடி மதுபான வகைகள் ஒன்றுமே பாவிக்கிறது.
மதுவான வகைகள் தடை செய்யப்பட்டுள்ளது.
தடை செய்யப்பட்டு முதல் பாவிச்சிருக்கணும், முந்தின காலத்துல பாவிச்சிருக்கணும், இப்ப தடை செய்யப்பட்டிருக்கு.
முதல் பாய்ச்சிருக்கேன். பாய்ச்சிருக்கேன், இப்போ தடை செய்யப்பட்டது.
சரி.
பாருங்க பாருங்க, அந்த மாடு வந்து திண்ணாரி கொண்டு போட்டு பாருங்க, பாருங்க வேகமாக வந்து இருக்கு பாருங்க மாடு. முடிவிடத்துக்கு வேறு இது பாருங்க. ரெண்டாவதாக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அந்த மூன்றாவதாக வர மாடு வந்து சரியான வேகம் குறைவாக வந்து கொண்டிருக்கு. ஏனெண்டா அந்த அளவுக்கு களைச்சிடும் அந்த மாடுகள் எல்லாம். இதில் ஓடிக்கொண்டிருக்க அனைத்து மாடுகளுமே சி பிரிவுக்குரிய மாடுகள், அதாவது அனுபவம் வாய்ந்தது, பல் உடைக்கப்பட்ட மாடுகள் என்று சொல்லிவினோம். ஏபிசி என்று பிரிவு பிரிவாக தான் நடக்கிறது. அதில் வந்து இந்த மாடு வந்து சி பிரிவுக்குரியது. அதையும் நாங்கள் பாருங்க, இந்த பைக்கில் வந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு மட்டும் உங்களுக்கு ஒரு காணொலியாவது காட்டணுமன்றதுக்காக நாங்கள் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். முழுமையாக இறுதி இடத்துக்கு செல்ல மட்டும் நாங்கள் இந்த காணொலியில் காட்டி கொண்டிருப்போம் பாருங்க. அதோட வந்து இவ்வளவுமே தோற்றத்திலேயும் பெரிய மாடுகளாகத்தான் இருக்கும். அந்த முடிவிடத்தை அடைந்து விட்டது.
வணக்கம் அண்ணன், உங்களோட பேர் என்ன?
வணக்கம் ராஜ்குமார்.
ராஜ்குமார். நீங்க வந்து எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்கள் அளவு.
இந்த காளை மாடுகள் இருக்குதானே, நீங்க வந்து எவ்வளவு காலம் இந்த சவாரியில் செய்து கொண்டிருக்கிறீங்க?
ஆமாம், இது இப்போ 1950ஆம் ஆண்டு அப்படி துவங்கினதாம்.
துவாங்கிறது
எங்களுக்கு நாங்கள் துவங்கினாண்டா 2012ஆம் ஆண்டு பிறகுதான்.
2012ஆம் ஆண்டு. உங்களோட அப்பாண்ட காலங்கள்ல இருந்தே இருக்கா இல்லாட்டிக்கு?
எங்களுடைய அப்பாண்ட காலத்துல இருந்து அப்படி இருக்கு இதுதான்.
பரம்பரையுமே நீங்க செய்து கொண்டு வாரீங்க.
எங்களுடைய அப்பாக்களுக்கு உள்ள ஈடுபாடு இல்லை, எங்களுக்கு சின்ன அப்படி இருக்கு.
நீங்க வந்து அந்த இதுல வந்து பெருக்கினீங்களானே, அது வந்து என்ன சாமான் அண்ணே?
ஓ, அது தேயிலை சாயம் பனடோ,
தேயிலை சாயமும் பெனடோடும். அது வந்து என்ன காரணத்துக்காண்டி பெருக்கிறது அண்ணே?
அதாவது ஒரு அந்த சோர்வு தன்மை இல்லாமல் உஷாராக ஓடக்கூடிய மாதிரி.
ஸோ உஷாரா ஓடுறதுக்காண்டி தானே இந்த தேயிலை சாமியும் பெனாடோலும் என்ன அந்த வேர்க்கொம்பு வந்து சேர்க்கலன்னு சொன்னீங்களே.
பன்னெண்டு ஓடும். அதுவும் கால் அந்த நரம்பு கொஞ்சம் கொஞ்சம் இந்த புத்துணர்ச்சி அப்படி வரும்.
கிராதி வண்டில் வந்து நீங்க வேற வேற ஆக்கட்டை செய்வீங்களா இல்லாட்டிக்கு ஒரே ஆள்கிட்ட?
இதுக்கு வேறு யாக்கள் இருக்கணும் செய்யறதுக்கு.
இது செய்யறதுக்காண்டே ஆக்கள் இருக்கணுமே,
ஓ, அது பட்டுக்கோட்டை தான் இருக்கணும், எல்லாரும் செய்ய மாட்டோம்.
எல்லாருமே செய்ய மாட்டோமே. சவாரியும் இடையில நிப்பாட்டுப்பட்டிருக்கு.
தனிப்பாட்டி தான் இந்த தடியால் மட்டும் அடிச்சு விட சொல்லி.
தடியால மட்டும் அடிக்கிறது அதான் அப்படின்னா அந்த ஒயில்கள் அதுகள் எல்லாம் முடியும் வண்டில் சில்லுக்கு.
இப்போ நாங்கள் அதாவது இந்த முன்னுக்கு பீச்சா ஓடும், இப்போ இறுக்கமாக இருந்தால் கொஞ்சம் சில்லு சுற்றுறது வேகம் குறையுமா இருக்கும் இல்லை, அதுக்காண்டி கிருசிகள்
ஓ ஓ ஓ நாங்க அந்த சைக்கிள் செயின்களுக்கு விடுற மாதிரி இதுவும் ஒரு பாகம் தானே.
அதே மாதிரி தான் அது நாங்கள் அறிவுள்ள ஜீவன் ஓடுறோம். இது அதை சொல்லாதான் இருக்குது சில்லு அப்படின்னு.
மற்றும்படி ஐயா, அப்ப நீங்கள் வந்து இந்த போட்டியில வந்து வெற்றி வரணும்னு வாழ்த்துறோம். உங்களோட தகவலுக்கு வந்து நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள், நன்றி.
இங்கால பாருங்க, வண்டில்களை கூடி கையால தள்ளி கொண்டு வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. உங்க பாருங்க, சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை இங்க பாருங்க, மாடுகளை பாருங்க, திமிரி கொண்டு போறதை தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, உங்க பாருங்க, மாடெல்லாம் திமிருது பாருங்க. உங்க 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 பாருங்க, அப்படியே பாருங்க. இது வந்து நாங்கள் என்ன காரணத்துக்காண்டி இந்த காணொலியை ரெண்டாவது தரமாக உங்களுக்கு பதிவு செய்யறோம்டா, புலம்பெயர் ஒருவர்கள் கூடி இதை பார்க்க முடியாத, நேரில பார்க்க முடியாத நிலைமையில இருப்பீர்கள். கட்டாயம் நீங்கள் இந்த காணொலியை பார்த்து மகிழ்வோணும் என்றதுக்காண்டி தான் நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றா நீங்கள் எவ்வளவோ காலத்துக்கு முதல் போனவர்கள் எல்லாம் இருப்பீர்கள், திருப்பி வர முடியாத நிலைமையில கூடி இருப்பீர்கள். அவர்களுக்கு வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி தான் நாங்கள் இந்த காணொலியில தர இருக்கிறோம். கட்டாயம் நீங்க பாருங்க.
போட்டிக்காக வழங்கப்படுகிற பரிசு பாருங்க, புதிய துவிச்சக்கர வண்டியில கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்க.
நிலைமை நடிக்குது பாருங்க. இப்ப வின் பண்ண
இந்த பாருங்க பாருங்க, சொன்னாரு இடிக்கிறேன்னு நிற்கிது.
ஆக்களுக்கு எல்லாம் இடிச்சு தள்ளி கொண்டு நிற்கிறது பாருங்க.
இப்போ விட்டாலும் தான் முதலாவது வருவனன்ற மாதிரி நிற்குது இந்த மாடு. பாருங்க பாருங்க பாருங்க,
உங்க பாருங்க, உங்க பாருங்க, போட்டி ஆரம்பிக்க முதலே
சரியான ஆக்ரோஷமான நிலையில தான் நிற்குது.
இல்லை பார்க்குறத பாருங்க, மேலே இருந்து சவாரி வண்டிகள் இறக்கி கொண்டிருக்கணும். அதை வந்து பார்ட்ஸ் பார்ட்ஸாக கொண்டு வந்திருக்கணும். அதை இப்போ வந்து கொழுவ போயினோம் பாருங்க. கொழுவுற காணொலியை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. நார்மலாகவே அந்த சில்லெல்லாம் கொழுவி அதுக்குள்ள வந்து அச்சாணி கொழுவினம் வந்து அந்த காணொலியை நான் உங்களுக்கு காட்டி கொள்கிறோம்.
இதுல நீங்க பாக்குற மாடுகளை பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான மாடுகள் தான்.
யதுசன் வட்டுக்கோட்டை, பிரசன்யா உயரப்புலம், கிருஷ்ணகுமார் வட்டுக்கோட்டை, அருள் கோண்டாவில், அஸ்வின் கல்வியடி, ஜெயந்தன் கவின்சன் மூளாய், ஈசன் சங்குவேலி, சஸ்மின் அளவெட்டி.
அதாவது அந்த சவாரிக்கு வந்திருக்கிற வண்டிலும் அதோட நிற்கிற மாடுகளையும் நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கீங்க. இதுல பார்க்கவே உங்களுக்கு தெரியும் பாருங்க, எத்தனையோ சோடி மாடுகளும் வண்டிகளும் நிற்கிறத நீங்க அதுல பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. அதோட வந்து இவை அனைத்துமே தயார் செய்யப்பட்டது ஒரு காலங்காலமாக இவை பலக்ராக்களால தயார் செய்யப்பட்டு தான் நீங்க கொண்டு வந்து விடப்பட்டிருக்க மாடுகள் ஒவ்வொன்றும் இப்போ நிற்க வேணுங்க. இவ்வளோ சாதுவா நிற்கிது. ஆனால் இந்த களத்தில் இறங்கிக்க பார்ப்பீங்க, அது அந்த மூர்க்க குணத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதில் இருக்கிறார்கள் இந்த அந்த உத்வேகத்தில் அதை ஓடுற விதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த நோமலாக நிற்கிற மாடுகள் அனைத்துமே அந்த களத்தில் வந்து பாஞ்சு சீர்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை நாங்கள் இந்த காணொலியில் இணைத்துக் கொள்வோம். பாருங்க, ஒரு நூற்றுக்கணக்கான மாடுகளும் வண்டில்களும் நிற்கிறத நீங்கள் இதில் பார்க்குறீங்க. அங்கே வந்து இந்த போட்டிக்கான ஆயத்த பணிகளும் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அந்த மாடுகள் வந்து வந்து கொண்டிருக்கு பாருங்க. 3 சோடி மாடுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வந்து அந்த மாடுகள் வந்து சரியான வேகத்தில் வந்து கொண்டிருக்கு பாருங்க. எந்த மாடு அங்கே சில மாடுகள் வந்து வெளியே செல்றதுக்கும் பார்க்குது பாருங்க. ஆனால் அதை கட்டுப்படுத்தி எப்படி கொண்டு போயினோன்னு பாருங்க. அதை நீங்கள் இதில் பார்க்குறீங்க பாருங்க. போய்கொண்டிருக்கிறது பாருங்க. இந்த முடிவிடத்தை நோக்கி எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பாருங்க. இதோட இந்த காணொலி நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை நாங்கள் சந்திக்கும் வரை உங்களை உறவு Yarl Brothers.